வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
நேற்றைய தினம் இவர் பதவியேற்ற போது மாநிலம் முழுவதும் பிஜேபியினர் போராட்டம் நடத்தினார்கள். ஒரு இஸ்லாமிய அமைச்சர் பொறுப்பில் வருவதற்கு இவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம். ஆனால் காங்கிரஸ் கட்சி தலைமை முடிவு செய்து இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் தெலுங்கானா முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றியும் பாராட்டுக்களும். முதல் முஸ்லிம் மேயர். அமெரிக்காவின் நியூயார்க் நகர முதல் முஸ்லிம் மேயர் மற்றும் முதல் இந்திய வம்சாவளி மேயர் என்ற பெருமையை பெற்றுள்ளார் சோரான் மம்தானி. மேயர் பதவிக்கான தேர்தலில் ஆளுங்கட்சி வேட்பாளரை வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளார் ஜனநாயக கட்சியின் சோரான் மம்தானி. பெஞ்சமின் நெதன்யாகு நியூயார்க் நகரத்தினுள் நுழைந்தால் அவரை கைது செய்வேன் என்று தைரியமாக மக்களிடத்தில் பேசி வாக்கு சேகரித்தவர். எதிர்க்கட்சியை சார்ந்த இவரை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக தாக்கி பேசி வந்த நிலையில் மக்கள் இவருக்கு வெற்றியை பரிசளித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று நவம்பர் ஐந்து முதல் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.